இந்த திருவெம்பாவைல ஒரு நாள் வந்து புட்டு பூசைன்னு சொல்லி ஒன்று இருக்கிறது.
அது ஒவ்வொரு கோயில் வசதிக்கு 7ஆம் நாள் செய்வாங்க, 5ஆம் நாள் செய்வாங்க.
ம்ஹ்ம்.
புட்டுக்கு மண் சுமந்ததா நினைச்சு கொண்டு அன்னைக்கு சுவாமிக்கு புட்டு.
ம்.
ஆனாலும் எந்த நாளும் ஐயா சுவாமிக்கு எல்லா விதமான சர்க்கரை சாதம், புளிச்சாதம், கடலை, பொங்கல் இதெல்லாம் காலையில பொங்கி காலையில திருப்பள்ளி எழுச்சி படிச்சு, சில கோயில்கள்ல நடேசர் இருக்காத சும்மா பிள்ளையார் கோயிலா இருக்கு சிம்பிளா.
ம்.
அதுல காலையில திருப்பள்ளி எழுச்சி படிச்ச உடனே உடனே திருவம்பா சுவாமி சனி சிவன் கோயில் சுவாமி பிள்ளையாருக்கே படிச்சுட்டு பிரசாதத்தை விநியோகம். ஆனா மற்ற மாதங்களிலே விட இந்த மார்கழி மாசத்திலே காலையில கொடுக்கிற புளிச்சாதமும் சக்கரை சாதமும் பொங்கலும் தேவாமிர்தமா இருக்கு.
ம். அது ஒரு
நாங்கள் இந்த மார்கழி பஜனைக்கு போகும்போது மாணிக்க மணிபாகவதரோட நான் கடமல் வாசிப்பேன், பிரதங்க வாசி கொண்டு போவேன். இப்படி போற நேரம் அந்த சுத்தி வந்து கடைசியாக கொடுக்கிற பிரசாதம் கோயில்ல உங்கள் அப்படியே நெய் ஓடும்.
ம். இப்ப இந்த திருவாதிரை நாட்கள், அதாவது மன்னிக்கணும், திருவெம்பாவை நாட்களுக்குள்ள பிரதோஷம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா ஐயா?
வரும். பிரதோஷம் வந்தா தானே திருவாதிரை பௌர்ணமி வரும்.
ம். அப்ப அதுக்கு விசேஷம் ஏதாவது இருக்குதா?
ரொம்ப அப்ப எப்பவுமே திருவாதிரை திருவெம்பாவையா 3 காலமும் திருவெம்பா பாடியாக வேண்டும். காலை, மாலை, சாயந்தரம்.
ம்.
பெரிய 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 கோயில்கள் எல்லாம் 3 நேரம் படிப்பாங்க. சில கோயில்கள் ஒரு நேரம். 3 நேரம் படிக்கும்போது பிரதோஷ காலமாக வரும்போது சாயந்தரத்துல அந்த பிரதோஷத்துக்கு நந்திக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா சிவபெருமான் நடராஜர் தரிசனம் பண்றார், அந்த கொம்புக்கு இடையால சாமியை பார்ப்பது ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுலேயும் அந்த திருவாதிரைக்குள்ளே தான் வைகுண்ட ஏகாதசி வரப்பா.
ஆ. வைகுண்ட இப்ப திருவெம்பாவை வந்து நடராஜரை வைத்து எப்பொழுதுமே முன்னிலைப்படுத்தி அதை திருவிழா செய்வார்கள். எங்கேயாவது சிவலிங்கத்தை வைத்தும் செய்யும் வழக்கம் இருக்கிறதா ஐயா?
சிவன் எல்லா கோயிலும் நடராஜர் இல்லையா?
ம்.
நடராஜர் இல்லாத கோவில் கோவில் இல்லை. நடராஜர் இல்லாம கோவில் இருந்தா அது கோவில் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டாக்கா கோவில் என்பதே சிதம்பரம் தான். அதுதான் மெயின் பாக்ஸ். அங்கேருந்துதான் இங்க இந்த எல்லா கோயில்களுக்கும் பவர்கள் அனுப்பப்படுகிறது. அப்போ சும்மா இப்ப நம்ம வீட்டுல நடராஜர் இல்லை அப்படின்னா ஒரு சிவலிங்கமாக இருக்கும், ஒரு சிவபெருமான் படமாக இருக்கும். அதுலேயும் சில பேர் இப்பவும் வயதானவர்கள் கோயிலுக்கு போக முடியாத இப்பவும் காலையில வெள்ளை எழுப்பி குளிச்சு தங்களால் இயன்ற ஒரு கடலையோ பருப்போ அவிலோ வச்சு திருவெம்பாவை திருப்பள்ளி அடிச்சு ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் இப்படின்னு படிச்சு ஒரு கற்பூரத்தை காட்டி அந்த தன்னுடைய அந்த இதை நிறைவு செய்வார்கள்.
சிவபெருமானுக்கு பிடித்த நைவேத்தியம் எதையா?
சிவபெருமானுக்கு கூட பிடிச்சதையா சர்க்கரை பொங்கல் தான்.
ம்.
சர்க்கரை பொங்கல் ஏன்னு கேட்டா பிள்ளையார் அம்பாள், ஏன்னா அந்த நடேசருக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் நடேசர். யார்? அம்பாளும் சிவனும். அது சிவசக்தியா யுக்தேன்னு சங்கராச்சாரியார் பாட்டு பாடியிருக்கார். ஜனனி ஜனனி அவர் படிக்கிறார் பாத்தீங்களா? அந்த பாட்டுக்கு போது அந்த சிவசக்தியா யுக்தேன்னு அந்த ஸ்லோகத்தை சொல்லுவார்.
ம்.
சிவனும் சக்தியாகத்தான் இருக்கிறது. ஆகவே குலான்னம் தான் விசேஷம். அப்புறம் சித்திரான்னம், புளிச்சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், கடலை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு நைவேத்தியத்துல. அதுலேயும் அதனாலதான் இந்த மார்கழி மாசம் முடிஞ்ச உடனே பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல், அதிமதுரம் நிறைய சர்க்கரை போட்டு வைக்கலாம். ரெண்டு பானை வைப்பாங்க, நீங்க பார்த்துட்டீங்களா? பொங்கலுக்கு ரெண்டு பானை வைப்பாங்க. ஒன்று சாதாரண வெண்பொங்கல் ஒன்று, ஒன்று வந்து பொங்கல். இப்படியாக அந்த கலாச்சாரங்கள் தொட்டு தொட்டு வளர்ந்து கொண்டு வருகிறது. ரொம்ப விசேஷமானது சர்க்கரையால செய்யப்பட்ட குழான்னம்.
ம். அது இந்த கேரளா பக்கம் உள்ள சக்கரை பொங்கல் அந்த அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான தண்ணி தன்மையாயும் இருக்கும்.
கேரளாவில வந்து கடுப்பாயசம், சர்க்கரை சாதம் போட மாட்டாங்க, கடுப்பாயசம், அதிமதுரம், அர்ச்சனை ரத்த புஷ்பாஞ்சலி, சிகப்பு பூவாலே பூசிக்கப்படுவது.
ம்.
எல்லா கலரும் எடுக்க மாட்டாங்க. ரத்த புஷ்பாஞ்சலி, சர்வ சத்ருபாதை தோஷங்கள் விழுவதற்கு புஷ்பாஞ்சலி.
ம். எனக்கு ஞாபகம் இருக்க திருவெம்பாண்டா நான் காலமே 4 மணிக்கு கிளம்பி குளிச்சு கோயிலுக்கு போவோம். என்ன அதுக்கு பிறகு 6 மணிக்கு சூரியன் வருவதற்கு முன்பு பூசை முடிந்து விடும்.
ம்.
அதன் பின்பு சூரியன் வருவதற்கு இருக்கும் எப்பொழுதுமே. என்ன மார்கழி மாதம் என்னும்போது கொஞ்சம் மப்பும் மந்தாரமான மாதம் தானே அது.
குளிர் குளிர் மழை. ம்.
வெயிலும் காலையில்
ம்.
மார்கழி மாதம் வந்தாலேயா பூபால ராகம் சிறப்பான முதலிடத்துல நிற்கும்.
வருவதில்லை. இப்போ மற்றது அந்த என்னது சொல்கிறது, பஜனை பாடிக்கொண்டு போகிறதுக்கு என்ன ஐயா பேர் சொல்கிறதுக்கு?
கூட்டு பிரார்த்தனையா,
இந்த இல்லை இல்லை, வீடு ஊர் ஊர் ஃபுல்லாக சுற்றி சுற்றி செய்வார்கள். அதுக்கு
இந்த இது
பஜனோத்சவம், நாம சங்கீர்த்தனம், பஜனோத்சவம்.
நாம சங்கீர்த்தனமா? ஓ, நாம சங்கீர்த்தனம் அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்.
பல இப்ப சென்னையிலேயே நான் பார்த்துருக்கேன். சென்னையிலேயே சில இடங்கள்ல நாம சங்கீர்த்தனம் காலையில் போவார்கள், நான் பார்த்துருக்கேன் அதெல்லாம்.
அந்த குளிருக்கு தலப்பாலாம் கட்டி ஒரு அழகா இருக்கும்.
<laughs> ஆ.
தலப்பாலாம் கட்டி காலுக்கு அந்த தலப்பாயை முடிச்சு கழுத்துல மிருதங்கம் என்ன அது கஞ்சிரான கையில வாசி கொண்டு ஹார்மோனியம் வாசி கொண்டு பிள்ளைகள் காலங்கள் போட கொண்டிருக்கும் போதே அவங்க அந்த திருவெம்பாவை அவ்வளவு பாட்டு பாடுவாங்க.
ம்.
என்ன பாடிதான் மற்ற பிள்ளையார் பாட்டுகள் எல்லாம் பாடுவாங்க.
ம்.
ஆனா பஞ்சபுராணம் படிக்க மாட்டாங்க.
ம்.
பஞ்சபுராணம் கட்டி வச்சிருவாங்க. திருவெம்பா முடியத்தான் படிக்கிறது.
பாடுற இல்லை, பாடுற இல்லை. ஆ
ம்.
திருவாசகர் தான் முதலிடம்.
ஐயா, நேற்றைய பொழுது, நேற்று இல்லை முந்த நாள், கடைசி சனி தானே, புரட்டாசி சனி நிறைவான நாள் தானே, 4வது நாள். அப்போ ஒரு ஆலயத்துக்கு சென்றிருந்த பொழுது நவக்கிரகங்களுக்கெல்லாம் எல்லாம் அபிஷேகம் செய்து பூசையெல்லாம் செய்து பக்கத்தில் பிள்ளையார் மற்றது நாராயணன் இருவரை வைத்து பூஜை செய்தார்கள். அதுக்குரிய காரணம் என்ன ஐயா? நாராயணருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
மகாவிஷ்ணுக்கு உகந்தது புரட்டாசி மாசத்து சனி திருப்பதி, அப்புறம் நம்மளோட சாவச்சேரி கொடிகாமத்துக்கு போற வழியில ஒரு பெருமாள் கோயில் வள்ளிபுரம், அந்த மாதிரி சுவாமிகள் எல்லாம் வைஷ்ணவ முறைப்படி வழிபாடு செய்பவர்கள் செய்யலாம்.
முருகன் மல்லிபுரம். ஓகே.
இப்ப சைவ சமயத்துக்குள்ளே இப்ப இந்த விஷ்ணுவும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சரியான முறையில சிவன் கோவில்ல விஷ்ணு இருக்கக்கூடாது என்பது அந்த சட்டப்படி குற்றம். ஏன்னு அவருக்கு கொடுக்கக்கூடிய பூசை பதிகள் அதைத்தான் கொடுக்கலாம் ஒழிய மகாவிஷ்ணு கொண்டு கோயிலுக்குள்ள வச்சுக்கொள்ளக்கூடாது. விஷ்ணு கோயில் தனியா இருக்கணும், சிவன் கோயில் தனியா இருக்கணும். ஆனால் இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லா சுவாமியும், ஐயப்ப சுவாமி, காளியம்மன், முனியாண்டி, ஆஞ்சநேயர் எல்லாத்தையும் கொண்டு வந்து கோயிலுக்குள்ள நிறைச்சி ஒரே அர்ச்சனை செய்வதற்கு வசதியாக வரிசையாக எல்லா சாமியையும் தூக்கி வச்சு கொண்டு செய்கிறார்.
ஓ இல்லை, ஆனால் இதை முதன்மையாக வைத்தையா ஒரு பெரிய இதில் வைத்து தான் இருவரையும் செய்திருந்தார்கள்.
நானும் அதை
அது ஏன்னு தான் கேட்குறேன்.
அது மக்கள் அர்ச்சனை வசதிக்கும் சரி, குருக்கள் அங்கே ஓடி ஓடி போய் செய்ய வேண்டிய தேவையில்லை தானே.
இப்போ
பிள்ளையார் ஒரு இடத்துல இருப்பார், விஷ்ணு ஒரு இடத்துல இருப்பார். இது ஒரே அடியா புரட்டா சனினா ஒரே அர்ச்சனையை முடிச்சிடலாம் தானே, நேரம் வேஸ்ட் ஆகாது.
அப்படி இல்லையா? அது இப்போ இல்லை, பிள்ளையார் அதே இடத்துல இருந்தவர். அது பிள்ளையார் வச்சு அதில் வச்சு விஷ்ணுவுக்கு சேர்த்து நடந்தது. அப்போ தான்
அப்படி இருந்தாலும் புரட்டாசி சனி மகாவிஷ்ணு
நவக்கிரகங்களுக்கு பக்கத்தில் தான் வைத்து அவர்களையும் செய்திருந்தார்கள்.
அம்மா நான் சொல்றேனே, முக்காவாசி இப்ப எல்லாம் வழிபாடுகள் வசதியை பொறுத்து தான் அமைகிறது. சரிங்களா? கோயிலையும் நிறைய குருக்கள் எடுத்து போட மாட்டாங்க. சன்னிதானம் அங்கெல்லாம் அந்த காலத்துல ஒவ்வொரு சன்னிதானத்துக்கும் ஒரு குருக்கள் இருப்பார். இப்ப அப்படி இல்லை, எல்லாம் ஒரே குருக்கள் தான் எல்லாம் செய்ய வேணும். அப்ப அவ என்ன செய்யறாங்க, எல்லா சுவாமி கொண்டு வச்சுட்டு நவகிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணி இங்க ஒரு அர்ச்சனை கற்பூரத்தை காட்டி கொடுத்துருவாங்க.
இல்லையா? இது பெரிய கோயில், இதில் 5-6 பேர் தெரிவார்கள் குருக்களையாக்கள்.
ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நான் பார்த்த வகையில புரட்டாச்சனின்னு சொன்னால் அது நவகிரகம் தான் பிஸியாக இருக்கும். மற்ற இடத்துல எல்லாம் யாரும் பெரிய சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் எல்லாரும் வெள்ளை எண்ணெய் எடுத்து செய்வார்கள்.
ஓ இல்லை, இது கடைசி என்றபடினால அது நல்ல வடிவ அபிஷேகம் எல்லாம் செய்து அலங்காரம் எல்லாம் செய்து நவக்கிரகங்களுக்கு விட செய்து போட்டு
இப்பொழுது ம். இந்த புரட்டாசனிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. அவருக்கும் அந்த வழிபாடுகள் இருக்கிறது என்பதால் மகாவிஷ்ணு அதான் அதான்.
அப்போ அதான் இருக்கலாம், எனக்கு தெரியல. அப்போ பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் உயரத்தில் வச்சு அவர்களையும் தேர் மாதிரி ஒன்றில் வச்சு
ஏன்னா நாராயணனுக்கும் புரட்டாசனிக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது என்பதுதான்.
அப்போ அதனால தானோ.
ம்.
ஆ
புரட்டாசி சனி வந்தாலே கோவிந்தா கோவிந்தா சொல்லி உண்டியல் எடுத்து கொண்டு போய் இறைஞ்சி அதை கொண்டு போய் திருப்பதியில போடுவாங்க ஐயா.
ம்.
வெங்கடரமணா கோவிந்தா
அப்போ யாருக்கு போகிறது? இப்போ கோவிந்தனை கும்பிட்றதா, இப்போ சனிக்கு பகவானை கும்பிட்றதா?
<laughs>
தெரிச்சு அதுல வேறொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தலைவி சொல்ற மாதிரி இந்த புரட்டாசி சனி சனி பகவான் தான் ராஜா.
எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சாம்பாராக போகுது. ஆ ஆ அவர்தான். அப்போ அவருக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் வேண்டாம். நான் யோசிச்சு கொண்டே இருந்தேன். நல்லா அழகாக இருந்தது குருசை பார்க்க, சூப்பராக இருந்தது.
வைஷ்ணவம் இல்ல, சனி பகவானுக்கு தேவதை விஷ்ணு தானே, அப்படியே வச்சுக்கொண்டார்.
அப்படியா?
எதா சௌரியம் இப்ப எல்லாம்
அப்படி இருக்குமா? அப்படியா இருக்குமோ?
இப்ப இந்த வழிபாடெல்லாம் எதா சௌரியம் ஐயா. நாங்கள் யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்களும் நிறைய ஆட்களை வச்சு கோயில்களை நிர்மாணம் செய்யறது கஷ்டம். ஒரு ஆளைத்தான் வச்சு எல்லாத்தையும் வேலை வாங்குறாங்க.
இல்லை இல்லை, குறை இல்லையே, நாங்கள் அறிஞ்சு கொள்ள பார்க்குறோம். இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்
அது கேட்கும் பொழுதுதான், கேட்டால் தானே பதில் வரும், கேட்டால் தானே தெளிவு கிடைக்கும். என்ன
கேட்டதை தெளிவு பெறலாம்.
நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்தா பலவிதமான கோவில்களிலும் பலவிதமான குருக்கள் மாலை வச்சு கொண்டு இருப்பாங்க. இப்ப நவராத்திரினால எல்லாத்தையும் தூக்கி ஒன்னா வச்சிருக்காங்களே பாருங்க. நவராத்திரி கொலு தனியா இருக்கணும், அம்பாள் தனியா இருக்கணும். இப்ப அப்படி இல்லையே, அந்த கொலு மண்டபத்திலேயே அம்பாளை ஏற்றி வச்சிடுறாங்க. நீங்க பாத்தீங்களா அலங்காரம்?
ம்.
ஆ ஆ
கொலு என்பது அம்பாள் தனியா இருக்கணும், இந்த பொம்மைகள் எல்லாம் தனியா இருக்க வேணும்.
ஆ ஆ ஓ இப்போ எல்லாம் ஒண்டா வச்சிருந்தாரு சில கோயிலில்.
இப்ப நடுவுல தூக்கி வச்சு போட்டு கீழே பொம்மையை வச்சு அதான் எல்லாம் எல்லாம் சௌரியமா போச்சுமா. இப்போ
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் கடவுளர்களாக இருந்தார்கள் ஐயா ஒரு கோயிலில். அப்போ நான் ஜோதிச்சேன்.
நான் இந்தியா 2-3 கொலு இது பார்த்தேன். சிதம்பரத்துல சுவாமியை தனியா வச்சிருக்கிறாங்க, அம்பாள் தனியா வச்சிருக்காங்க, மதுரையில தனியா வச்சிருக்காங்க.
இங்க எல்லாத்தையும் ஒண்டா தூக்கி வச்சு
அது முதல் நாள் என்னன்னு சொன்னேன், எடுத்து விட்டார்கள். ஆயுத பூசைக்கு முன்னாடி எடுத்தார்கள் ஒரு கோயில்லன்னு சொல்லி.
அதான் நீ சொன்னீங்களா நீ,
ம்.
ஓ ஓ.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தசமி அன்னைக்கு தான் சாமியை யதாஸ்தானம், அதான் பொம்மைகளை புரட்டி வைக்கிறது.
இதை எடுத்து பெட்டிக்குள்ளே போட்டு கட்டி கொண்டு வந்தார்கள்.
பத்தியா? அதான் எதா சௌரியமா போச்சு. இப்போ நாங்க ஒன்றும் பேச முடியாத நிலையில இருக்கிறோம். ஓம் சாய்ராம்.
அல்லாத.